ஞாயிற்றுக்கிழமை காலையில் இடியாப்பமும் மட்டன் குழம்பு தான். சனிக்கிழமை நைட்டே இடியாப்பத்துக்கு மாவாட்டி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். கையோட குழம்புக்கும் வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ காலையில் எந்திரிச்சோன்னே எனக்கு ரொம்ப ஈஸியாகவே வேலை முடிஞ்சுச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் லீவுங்கிறதுனால எந்திரிக்க ரொம்பவே லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி மொதல் நாளே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டா காலையில் எந்திரிச்சோன்னே சட்டுன்னு வேலை முடிகிற மாதிரி இருக்குது. இந்த உரலை தான் நான் இடியாப்பம் எடுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி மட்டன் குழம்பு வைக்கிற அன்றைக்கி மட்டும் இந்த மாதிரி செஞ்சோம்னா கொஞ்சம் வேலை தான், ஆனாலும் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் தானே. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இடியாப்பத்தை வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. இன்னும் இதோட சூடான மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ டிஃபன் சாப்பிட்ட முடிச்ச கையோட பாத்திரத்தையும் ஃபுல்லாக வந்து கழுவி வச்சாச்சு. காலையில் லேட்டாக எந்திரிச்சதுனால டீ கூட போட்டு சாப்பிடலை. ஸோ வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிஃபன்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சு பாத்திரமும் கழுவியாச்சு. இன்னும் டீ சாப்பிட்டு ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் உட்கார வேண்டியதான்.